எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான பதிவுங்க. இன்றைக்கி வந்து சாம்பார் பொடி தயார் பண்ணுறதை பார்க்க போகிறீங்க. இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் உற்பத்தி பார்த்துருப்பீங்க. எண்ணெய் உற்பத்தி தொடர்ந்து இன்றைக்கி வந்து சாம்பார் பொடியை பார்க்க போகிறீங்க. எண்ணெய் உற்பத்தி போயிட்டுருக்குங்க. எண்ணெய் சம்மந்தமான பல வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுறதுங்க. கடலை பருப்பு வாங்குறது, தேங்காய் வாங்குறது, எள்ளு வாங்குறது, எண்ணெய் சம்மந்தமான பதிவெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொடி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒய்ஃப் தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி பண்ணுற விஷயங்கள்லாம் ஒரு ட்ரைனிங் போய் ஒரு 2 வருஷமாக அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அதனால் அது சம்மந்தமான தகவல்லாம் என்னோடய ஒய்ஃப் கொடுப்பாங்க. கண்டிப்பாக பாருங்கள். நல்ல தரமான மசாலா பொடி எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
வணக்கங்க. இன்றைக்கி சாம்பார் பொடிக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது குண்டு மிளகாங்க. சாம்பார் பொடி கொஞ்சம் டேஸ்ட்டு காரம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துருக்கோம். இது 1 கிலோங்க. அடுத்தது நீட்ட மிளகு. இது நீட்ட மிளகாங்க. காம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து காஷ்மீர் சில்லிம்பாங்க. இது வந்து கலருக்காக சேர்த்துறதுங்க. சாம்பார் பொடியில் நேச்சுரல் கலருக்காக போடுறதுங்க. அடுத்தது கருவேப்பிலைங்க, கறி லீவ்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி, நாட்டு மல்லிங்க, நாட்டு மல்லி. அடுத்தது மிளகுங்க, மிளகு. அடுத்தது சீரகம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. அடுத்தது துவரம் பருப்புங்க. அடுத்தது மஞ்சளுங்க. இது பெருங்காயங்க, கட்டி பெருங்காயம். இது வாசனையாக இருக்குங்க. அடுத்தது இது வந்து வெந்தயங்க. இது அரிசி. இது வந்து நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் உப்புங்க. அடுத்தது எப்படி வறுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல இந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வறுத்துடலாங்க. அவங்க ஒவ்வொன்றா போய் வறுத்துட்டு பார்த்துட்டோம். இப்போது இதை மஞ்சளுங்க கொஞ்சம் லைட்டாக வறுபடட்டும். அடுத்தது வெந்தயம் போட்டிருக்காங்க. வறுபட்டுருச்சுங்க. அடுத்தது துவரம்பருப்பு போட்டுக்கலாங்க. துவரம்பருப்பு போட்டிருக்குங்க. மிதமான சூட்டில் அப்படியே வறுபட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் வறுபட்டுருச்சுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் எடுத்துடலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்புங்க. இதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
வறுத்தாச்சுங்க. இன்னும் எடுத்துடலாம். கொஞ்சம் கலர் ஷேட் கொஞ்சம் மாறினாவே போதுங்க. கொஞ்சம் தொட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் சூடானது எப்படின்னு. சூடாயிருச்சுங்க. இன்னும் எடுத்துட்டு அடுத்தது போட்டுக்கலாங்க. அடுத்து மிளகுங்க. மிளகு போட்டாச்சு. இதுவும் அப்படிதாங்க. மிதமான சூட்டில் கொஞ்சம் வறுத்துட்டே இருக்கணும். மிளகு வறுத்துட்ருக்காங்க. தொட்டு பார்க்கலாம். இல்லை, இன்னும் கொஞ்சம் சூடாகணும். இன்னும் 2 நிமிஷங்க. சரிங்க, இப்போ பார்க்கலாம். சூடாயிருச்சுங்க. இன்னும் எடுத்துட்டு அடுத்த பொருள் போட்டுடலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சீரகம். இது கொஞ்சமாக லைட்டாக வறுத்தா போதுங்க. அது மிதமான சூட்டில் தான் வறுக்கணும். இல்லைன்னா சீக்கிரம் கருகி போயிருங்க. கலரும் ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். தொட்டு பார்த்தா கொஞ்சம் வெகு வெகுன்னு இருந்தாவே போதும். ஏற்கனவே எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா 2 நாள் நல்லா ட்ரையரில் காய வச்சு எடுத்துருக்குங்க. இப்போ காய வச்சு எடுக்கிறதுனால தான் மசாலா பொருள் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குங்க. கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்தாலும் உங்களுக்கு லைஃப்ஸ் வந்து அவ்வளோக்கா வராதுங்க. போதுங்க. சீரகம் கொஞ்சம் வறுக்கும் போதே ஸ்மெல் நல்லா இருக்குது. போதுங்க. எடுத்துட்டு அடுத்தது போட்டுடலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசிங்க. இது சாப்பாட்டு அரிசி தாங்க. இது கொஞ்சம் டேஸ்ட்டுக்கும் குழம்பு கொஞ்சம் கெட்டி வர்றதுக்காக போடுறதுங்க. இது ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் அவாய்ட் பண்ணிடலாங்க. இது கம்பல்சரி கிடையாது. இது அரிசி பார்த்திங்கன்னா எப்படி வரணும், கொஞ்சம் பொரிஞ்சிடும். பொரியிற அளவுக்கு வந்தாவே போதுங்க, எடுத்துடலாம். பாருங்கள், பொரிஞ்சிட்ருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், எல்லாம் அரிசியெல்லாம் பொரிஞ்சிருச்சு. போதுங்க. இதுக்கு மேலே விட்டால் கருகி போயிடும். இதை எடுத்துடலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயங்க. பவுடருக்கு விட உங்களுக்கு கட்டி வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. சாம்பார் பொடி போடும்போதே நல்லா வாசனை தெரியுங்க. அதுக்காக தான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறோம். இது பெருங்காயம் அப்படிதாங்க. நீங்கள் கொஞ்சம் மாய்ஸ்சரோடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் துணுண்டு சின்ன சின்ன துண்டாக பிச்சு போட்டு அதுக்கப்புறமா வடச்சட்டியில் போட்டிங்கன்னா நல்லா பொரியுங்க. அந்த பொரியிற ஸ்டேஜ் வந்து எடுத்துடலாம். இது கொஞ்சம் நல்லா ட்ரையரில் போட்டோம், அதனால் காஞ்சிருச்சுங்க. அதனால் தட்டி போட்டிருக்கோம். பாருங்கள், வறுத்துட்ருக்காங்க. கொஞ்சம் வறுத்துட்ருக்கு. இதுவும் அப்படிதான் அரிசி மாதிரி கொஞ்சம் லைட்டாக பொரி பொரியாக வருங்க, பொரியும். அந்த ஸ்டேஜ் பார்த்து நம்ம எடுத்துடணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வாசனை கம்மியாயிருங்க. போதுங்க, எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு, இன்னும் எடுத்துடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது உப்புங்க, சாப்பாட்டு உப்பு. இது வந்து எதுக்கு போடுறதுன்னா உங்களுக்கு மசாலா பொடி சீக்கிரமாக கெடாமல் இருக்கிறதுக்காக, நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிங்க. இதில் நாம் கெமிக்கல்ஸ் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல. அதுக்காக இந்த நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்க்காக இந்த உப்பு ஆட் பண்ணுறோங்க. அப்போது லைஃப் உங்களுக்கு மசாலா பொருள் லைஃப் நல்லா இருக்கும், மசாலா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குங்க. இதுவும் எதுக்கு வறுக்கிறோன்னா, அது நீங்கள் வறுக்க தேவையில்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வடைச்சட்டி சூட்லேயே உங்களுக்கு கொஞ்சமாக வறுத்தெடுத்தால் போதும். மாய்ஸ்சரில் கொஞ்சம் இதாகிடுங்க, ட்ரை ஆயிரும்.
அதுக்கப்புறமா நம்ம மிளகாவும் மல்லி மட்டும் பாக்கி இருக்குங்க. அது பாருங்கள், நம்ம பெரிய ரோஸ்டர் மிஷினில் போட்டு வறுக்கிறத பார்க்கலாங்க.
மல்லி மிளகா வறுத்துட்ருக்காங்க. எல்லாம் அதிரடியாக கல் மிஷினில் அரைக்கிறதுக்காக எல்லாம் வேலை பண்ணிகிட்ருக்காங்க. மல்லி நல்லா வறுத்து நல்லா மணம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த மணம் வர்றதை வந்து அந்த பக்குவங்க. அந்த அந்த பக்குவத்தில் கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா அந்த மணம் வர்றது நல்லா காஞ்சிருச்சுங்கிற, நல்லா சூடாகி நல்லா வறுபட்டுருச்சுன்னு சொல்லி அர்த்தம். அதே அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து கருக வாசம் வந்துடும். அதனால் கவனமாக சரியான பக்குவத்தில் கரெக்டாக மணம் வரும்போது கரெக்டாக இறக்கிடலாங்க. இப்போ இறக்கிடலாங்க, இறக்கலாங்க. கீழே வந்து உங்களுக்கு இறங்கிட்டுருக்கு. அடுத்தது மிளகா வறுத்தரலாங்க. மிளகா ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க, ஏன்னா கலர் மாறிடும். கருப்படிச்சா மசாலா பொடியோட நிறம் மாறிடும், டேஸ்ட்டு மாறிடும். அதனால் கரெக்டான பதத்தில் இறக்கிடலாங்க. அடுத்தது சம்பா காய்ங்க. சாம்பார் பொடிக்கு வறுத்த மூலப்பொருளாக ரெடியாக இருக்குங்க. இன்னும் அரைச்சிடலாம். நாங்கள் ஃபஸ்ட் டைமு கல் மிஷினில் அரைக்கிறதை இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இது ஃபஸ்ட் டைம் அரைச்சிட்ருக்கோம். இது வந்து 2 வாட்டி போடணும். ஏன்னா கல் மிஷினுங்கிற 2 வாட்டி போட்டால் தான் நல்லா நைஸ் வரும். இது நான் ஃபஸ்ட் டைம் அரைக்கிறனால 3 வாட்டி போட வேண்டிய நிலமை வந்தாலும் வரும். மசாலா பொடி அடிக்கிறது உண்மையிலுமே டஃப்பான விஷயம். ஏன்னா இருமல், தும்மல், காரம் இதுவும் கவனமாக தான் இருக்கும். நம்ம ஹைஜீனிக்காக பண்ணணுன்ட்டு. சாம்பார் பொடி முதல் வாட்டி அரைச்சாச்சுங்க. இது ரெண்டாவது வாட்டி போட்டால் தான் நல்லா நைஸ் கிடைக்கும். அதனால் மறுபடியும் ரெண்டாவது வாட்டி போட்டுடலாம். அதாவது எந்த சூடும் இல்லைங்க, பெருசாக சூடு இல்லை, ரொம்ப மினிமமான சூடு தான் இருக்குதுங்க. இதுக்காக இந்த மிஷின் வாங்கினது. பார்த்துடலாங்க. ரெண்டாவது வாட்டி அரைச்சிட்டேங்க. சூப்பர் நைஸாக இருக்குது. முதல்ல விட நல்லா நைஸாக வந்திருக்கு. பட் மிஷின் நைஸுக்கு வராது. பட் இருந்தாலும் குவாலிட்டி வைஸாக சூப்பராக இருக்குங்க. கல் மிஷினில் அரைச்ச சூப்பரான சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அருமையாக வந்திருக்கு. இன்னும் நாங்கள் டேஸ்ட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் சாம்பிள் வேணுங்கிறவங்க கேளுங்க.
இனி தொடர்ந்து மசாலா பொடி வந்து சாம்பிள் தான் போக போகுதுங்க. ஏன்னா புதுசாக வாங்குறவனுக்கு எல்லாமே சாம்பிள் தாங்க. அதனால் சாம்பிள் ப்ராடக்ட்ஸு வாங்கி யூஸ் பண்ணலாம் நீங்கள்லாம். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டான ப்ராடக்ட் கொடுக்க ட்ரை பண்ணிட்டுருக்கோம். கொடுக்க ட்ரை பண்ணிட்டுக்குள்ளே பெஸ்ட்டான ப்ராடக்ட் தான் கொடுப்போம். அதுக்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கு. ஆனால் பெஸ்ட்டுங்கிறது நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் சொல்லணுங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.